இது வந்து இந்தியாவில் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
ஆமாம், இந்த அஞ்சு ப்ராசஸ்லையுமே அஞ்சு வகையான வரிகள் வந்துட்டே இருக்கும். சப்போஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பெங்களூர்ல அல்லது கேரளால ஆங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க வந்து ஐஜிஎஸ்டி அப்படின்றது கட்டணும்.
ஆ
தம்பி கேள்விப்பட்டியா?
அண்ணா என்னண்ணா
ஓப்பன் பண்ணாலே GST வந்து கம்மி.
two point zero two point zero Enthiran மாதிரி.
ah ஆமா, எல்லாரும் பேசிட்டு இருக்கு G S T two point zero three point zero வரை வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்ன நமக்கு பிளஸ்னா, கார் ரேட்டு கம்மி ஆயிடுச்சு, பைக் ரேட்டு கம்மி ஆயிடுச்சு. அது இல்லாம நம்ம பண்ற இன்சூரன்ஸ் இதுலுமே ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க தம்பி.
அப்படியாண்ணா?
GST zero percentage.
சூப்பர்ண்ணா. ஆனால் இதை நம்ம டீட்டெயிலாக சொல்லணும்ல, அதுக்கு முன்னாடி GSTனா என்னண்ணா?
ஆமா, பேசிடுவோமா? Okay, so welcome to Yogam Vlogs.
So welcome to Yogam vlog.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் GST பற்றின ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
அண்ணா GST
Goods and service tax.
இது வந்து இந்தியாவில் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு கொண்டு வந்திருக்காங்கண்ணா.
ஆமாம்
இதோட நோக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஸ்னஸ் ஈஸியாக இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக டேக்ஸ் போடுறதுக்கு. இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு கடை வாங்கணுமா வட்டி வாங்குவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவானுங்க, வட்டிக்கு ஒரு வட்டி போட்டு வாங்குவானுங்க. ஸோ அந்த மாதிரி இது வரிக்கு மேல் வரி அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம் வரி. ஆ எஸ்.
அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் GST.
ஆக்சுவலி GST வந்து நீ அந்த வரிக்கு மேலே வரின்னு சொன்னல, அதுலேயே நிறைய வரி இருக்குது தம்பி.
ஆமாண்ணா. ம்
அதாவது நீ உற்பத்தி பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு வரி கட்டணும். உற்பத்தி பண்ணி அதை நீ வந்து ஒரு வேல்யூ ஆடடாக மாத்துற, அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு விஷயத்த மாத்துறேன்னா அதுக்கு ஒரு வரி கட்டணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு வரி. இப்போ யூஸ்வலாகவே ஒரு பொருள் வந்து ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது, உற்பத்தி ஆகி அதை வந்து நாம் வேல்யூ ஆடடாக மாற்றுவோம். மாற்றி அதை வந்து இன்னொரு இடத்துல ஹோல்சேலாக இருக்கிறவங்களுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஹோல்சேல்காரர் என்ன பண்ணுவாங்க, ரீட்டைல்காரங்களுக்கு கொடுப்பாங்க. ரீட்டைல்காரங்க கஸ்டமருக்கு கொடுப்போவாங்க.
ம்
கரெக்டாக? பேசிக்காக இந்த அஞ்சு ப்ராசஸ் தான் நடக்கும். இந்த அஞ்சு ப்ராசஸ்லையுமே அஞ்சு வகையான வரிகள் வந்துட்டே இருக்கும்.
ஓ,
அதுக்கு வந்து அந்த டோல்கேட்டுக்கு நம்ம தனியாக கட்டணும், நுழைவாயில் வரின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, எக்ஸைஸ் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, டியூட்டி இல்லை தம்பி எக்ஸைஸ்
எக்ஸசைஸ்னா உடற்பயிற்சி அண்ணா. ஓ, size. Okay.
Value added tax நான் சொன்னல, அது சர்வீஸ் டேக்ஸு, எக்ஸைஸ் டேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டேக்ஸ் அடுக்கிட்டே போகிறாங்க தம்பி. இந்த GSTக்கு முன்னாடி அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டைரக்ட் டேக்ஸ். GSTன்றது வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இன்டைரக்ட் டேக்ஸ். ஸோ இப்போ வந்து நான் சொன்ன அந்த ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு வந்து ஒரு பொருள் உற்பத்தி ஆகுது. அது வந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு வந்து டைரக்ட் டேக்ஸ்ல, அதாவது முன்னாடி இருந்த டேக்ஸ்ல வந்து நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் டு எழுபது ரூபாய் வந்து ஆகும் நம்ம கைக்கு வரப்ப.
ம் ஓகேண்ணா.
ஆனா அதனுடைய உற்பத்தி விலை வெறும் நூறு ரூபாய் தான் இருந்திருக்கும். ஸோ அறுபத்தொன்பது ரூபாய் இதாகுது. அதுவே இந்த GST வந்ததுக்கு அப்புறம் அதே நூறு ரூபாய் தான், அதே நம்ம வாங்குறப்ப நூத்தி இருபது ரூபாய் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது ஆக்சுவலா.
ஜிஎஸ்டிங்கிறதே தெரியாது.
ஆ
ஜிஎஸ்டியில் உட்பிரிவு வேறு இருக்குங்கிறாங்க.
ஆமா
ஸோ அதுவும் தெரியாது இல்லை மோஸ்ட்லி.
ஆமா, அது என்ன நீ சொல்லியிருந்த?
சிஜிஎஸ்டினா அப்புறம் எஸ்ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் ஐஜிஎஸ்டி.
ஆமா
சிஜிஎஸ்டி வந்து சென்ட்ரல் ஜிஎஸ்டினா அது அவங்களுக்கு தருவோமாண்ணா.
ஆமா
ஸோ அடுத்து எஸ்ஜிஎஸ்டி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுதுண்ணா, ஸ்டேட்டு GST.
ஆமா தம்பி.
அடுத்து வந்து ஐஜிஎஸ்டி, இன்டர்நேஷ்னல் கிடையாது.
ஆஹா, இன்டர்நேஷ்னல் தான்.
ஓ
சாரி, இன்டர்நேஷ்னலும் தான், இன்டர் ஸ்டேட்டு.
ஆ இது
ம் அதாவது நீ உற்பத்தி பண்ற அந்த மாநிலத்துல இருந்து வெளியில நீ எங்க போனாலும் சரி, அது அடுத்த மாநிலத்துக்கு போனாலும் சரி, இல்லை அடுத்த கண்ட்ரிக்கு போனாலும் சரி, அதுக்கு வந்து நம்ம ஐஜிஎஸ்டி கட்டணும். ஸோ இப்போ இதுலயே உனக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஓகே ஓகே.
இப்போ சிஜிஎஸ்டினா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பொருள் உற்பத்தி பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கே நம்ம வந்து அதை வியாபாரம் பண்றோம், அவங்களே வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சிஜிஎஸ்டியும் எஸ்ஜிஎஸ்டியும் கட்டணும். சப்போஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பெங்களூர்ல அல்லது கேரளால அல்லது ஹைதராபாத்ல வாங்குறாங்க போயிடுறாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க வந்து ஐஜிஎஸ்டி அப்படின்றது கட்டணும்.
டெல்லி வரைக்கும் போயிடுறாங்கன்னு வைங்க. ஆ என்னண்ணா டெல்லி பக்கத்தூர் எல்லாம் ரொம்ப லாங் ட்ராவலாக இருக்குது, ஒரே பெரிய பயணமாக இருக்குமேண்ணா.
ஆமா தம்பி, இது இந்த GST நடைமுறை வர்றதுக்கே ஒரு பெரிய பயணம் தம்பி.
ஓ
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல வந்து நம்ம வாஜ்பாய் இருக்கார்ல, அட்டல் பிகாரி வாஜ்பாய், அவரு தான் வந்து இதை இது பண்ணலாம், இதுனா எல்லா இடத்துக்கும் வரி நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கு, அதனால அதை என்ன பண்ணலாம், கட் பண்ணிட்டு டோட்டலா ஒரு ஒரு ஆர்கனைஸ்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணாரு.
ம் வாஜ்பாய்
அதுக்கப்புறம் பதினேழு வருஷம் ஆச்சு மறுபடியும் நடைமுறைப்படுத்துறது.
ரெண்டாயிரத்தி பதினேழில்
ரெண்டாயிரத்தி பதினேழுல மசோதா ஒன்று அமல்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்னாம் தேதி நீ சொல்ற மாதிரி நடைமுறைக்கு வருது. ஸோ செவன்டீன் இயர்ஸ் ஆகுது. இது வந்து கரெக்டாக இருக்குமா, மக்களுக்கு ஏற்றதா இருக்குமா அப்படின்றது வந்து ஆர்என்டிலாம் பண்ணியிருக்காங்க.
தாங்குவாங்களா? ம்
ஆர்என்டிலாம் பண்ணி தான் இதை ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க
இப்போ மேட்ருக்கு வரலாண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் GST two point zero என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படி சொல்லிடுங்கண்ணா.
தம்பி. அதுக்கு முன்னாடி எவ்வளோ பர்சன்டேஜில் ஜிஎஸ்டிலாம் இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி. ஓகேண்ணா.
அதாவது ஜீரோலேருந்து ஆரம்பிக்குது தம்பி.
ம்
Zero percentage, five percentage, twelve percentage, eighteen percentage, twenty eight percentage, forty பர்சன்டேஜ்ன்ட்டு இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த டுவெல் பர்சன்டேஜையும் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜையும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
அண்ணா இப்போ புது பயன்பாட்டில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருளில் எவ்வளோ GST குறைச்சிருக்காங்க, எவ்வளோ ஏற்றிருக்காங்க?
ஆ
அத்தியாவசிய பொருட்கள், அப்புறம் அதான் காய்கறி, ம மருத்துவம், காப்பீடு, இந்த மாதிரி அத்தியாவசியம் ஜீரோ பர்சன்ட்.
அது ஆமாம் ஆ ஆமாம் அதெல்லாம் ஜீரோ பர்சன்டேஜில் கொண்டு வந்துட்டாங்க.
சூப்பர்ண்ணா.
அதே அஞ்சு பர்சன்டேஜில் பார்த்தோன்னா தினசரி யூஸ் பண்ணுற பொருட்கள் அது எல்லாமே நம்ம வந்து அஞ்சு பர்சன்டேஜுக்குள்ள, விவசாய பொருட்கள் அதெல்லாம் அஞ்சு பர்சன்டேஜில் கொண்டு வந்துட்டாங்க.
ம் ஓ
அதே மாதிரி ஃபோர்டீன் பர்சன்டேஜில் என்ன வருது அப்படின்னா மின்சாதன பொருட்கள், காரு, அப்புறம் நம்ம வீடை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற சிமெண்ட்டு, இது எல்லாமே வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜில் கொண்டு வந்துட்டாங்க. அதை விட ஃபார்ட்டி பர்சன்டேஜில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
ஒன்று நாற்பது பர்சன்ட் இருக்கிறதுலே அதிகமானா.
ஆமாம் தம்பி.
உயர்தர காருக்கெல்லாம் நாற்பது பர்சன்ட் இருக்குது, ஓகே.
ஆ
மனசை தேத்திங்க. நான் சொல்ல போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். படித்த எங்களுக்கும் அப்படி தான் இருந்தது. இல்லை எனக்கு உங்களை நான் சேர்த்துலண்ணே, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. மதுபானத்துக்கு நாற்பது பர்சன்டேஜ் அதிகப்படுத்திட்டாங்க.
தம்பி, இப்போ அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வந்து ஜீரோ பர்சன்டேஜ்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆமாண்ணா.
அது ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
ம்
சோப்புகள், அப்புறம் வந்துட்டு மருத்துவ பொருட்கள், இதெல்லாமே அஞ்சு பர்சன்டேஜ். அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் முன்னே இருந்தது. ஆல்ரெடி நம்ம லாகின் பண்ணுறப்ப பார்த்துருப்போம்.
ம்
இப்போ வந்து ஜீரோ பர்சன்டேஜ் ஆயிடுச்சு தம்பி. அதே மாதிரி காரு, டிவி, ஏசி, அப்புறம் அந்த சிமெண்ட்டு, இதெல்லாம் வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ வந்து பதினெட்டு பர்சன்டேஜாக கம்மி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த அடிப்படையான, அதாவது நம்ம ட்ரெஸ்ஸஸ், முக்கியமாக ட்ரெஸ்ஸஸ்ன்னு வச்சுக்கோயேன், ஏன்னா ட்ரெஸ்ஸஸ் தான் நம்ம அடிக்கடி வாங்குறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜாக கம்மி பண்ணிட்டாங்க தம்பி.
ஸோ அடிப்படை GST பற்றி நம்ம சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஏன் இந்த லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தா நம்ம அடுத்த vlog வந்து எந்தெந்த கார் எவ்வளோ ரேட் இருந்துச்சு, இப்போ இந்த GST two point ஜீரோவில் எவ்வளோ ரேட்டு குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்ண்ணா.
ஆ ஆ நம்ம பார்க்க போகிறோம். அது கார் இல்லாமல் நம்ம என்னென்ன கம்மியாக இருக்கோ அது எல்லாத்தையும், இப்போ பைக்கு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம்.
பைக்கு பார்க்குறோண்ணா.
ஸோ வருகின்ற செஷன்ஸில் அதெல்லாம் தெரியும்.
ஆமாங்கண்ணா, ஆமாம் கண்டிப்பாண்ணா. ஸோ அது இல்லாமல் காருன்னு வரும்போது பெட்ரோல் வேரியண்ட்டு, டீசல் வேரியண்ட்டு, அப்புறம் இவி கார்ஸு.
ஆ
ஸோ இதை பற்றி நம்ம என்ன வீடியோ போடலன்னா அதுக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் சிபி வச்சு.
ஆமாம், போடல. ஓகே, சிபியோடது. ஆமாம்
சிபிஆர்னா ஏற்கனவே நம்ம வீடியோ யூசர் கார்ஸ் எப்படி பார்த்து வாங்கணும்னு அவர் நம்மள்ட்ட சொல்லியிருப்பார்.
ஆமாம்,
அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டன் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூசர் கார்டு வாங்குற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா இவி கார் பெஸ்ட்டாக, பெட்ரோல் வேரியன்ட் பெஸ்ட்டாக, டீசல் பெஸ்ட்டாக, இந்த மூணு இதை வந்து அந்த பையன்ட்டையே கேட்டு வீடியோ பண்ண போகிறோம்னா அது அடுத்த வீடியோவில் வந்துடும்.
போடு போடு. ஓகே, வந்துடும். ஆமாம்,
அடுத்த வீடியோனா அடுத்து வரப்போகிற வீடியோஸில்
வீடியோஸில் வந்துடும். அது எப்போ எப்படி வரும்னு தெரியாது. அதை கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Yogam Vlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நன்றி.
ஸோ நன்றி.
Yogam Vlogs.
Yogam Vlogs.